வந்துட்டாரா என் தலைவன், இப்போ வீசு இப்போ வீசுன்னு எல்லாரும் சேர்ந்து ஆடினீங்களா? யார் சேர்ந்ததுக்கு போடாத வீடியோவை விஜய் இவர் சேர்ந்ததுக்கு போட்டாரா? எங்களுக்கு மிகப்பெரிய வழிகாட்டி போப்பாண்டவரே வந்துட்டாருன்னு உருட்டுனீங்களா? இன்னைக்கு போப்பாண்டவர் கட்சியை அதிமுகவோட கிளை கழகமாக மாத்துறாரு. இதுக்காயா தாவேக்கான்னு ஆரம்பிச்சிங்க?
ஜெயிச்சிருவாருனா கூட பரவாயில்ல.
ம் ம் விஜய் படம் வந்துச்சுன்னா அன்னைக்கு அது என்னப்பா பூவே உனக்காக, அதுக்கு முன்னாடி என்ன வந்துச்சு, நாளைய தீர்ப்பு, ஏதோ ஒரு படம், விஜய் படம், அன்னையிலேருந்து கொடி கட்டிட்டு இருக்கவன் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா இருக்கான். நீங்கள் அவனுக்கு முன்னுரிமை கொடுக்கணுமா? நேற்று வரைக்கும் அம்மா வாழ்க, புரட்சி தலைவர் வாழ்க, எடப்பாடி வாழ்கன்னு கத்திக்கிட்டு இருந்தவனுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணுமா? என்னையா கட்சி நடத்துறீங்க? செங்கோட்டை நினச்சதெல்லாம் சாதிச்சிட்டாரா? அதுக்கும் ஒத்துக்கிட்டீங்க. சேலத்தில் எடப்பாடி தொகுதியில் நான் சொல்கிற ஆளை தான் நிப்பாட்டணுன்ட்டு அவர் கேட்குறாரு. நீயே நில்லுன்னு நீங்கள் நிபந்தனை விதிச்சிருக்கணும். எடப்பாடி ஒன்றும் பெரிய ஆளே கிடையாது, நான் தான் பெரிய ஆள் நீங்கள் சொல்கிறீங்களே, நீ நில்லுன்னு சொல்லியிருக்கணும்.